ஏ பிரியா, பிரியா.
ஆண்டி, சொல்லுங்க.
என்ன நேத்து வளைகாப்புலாம் போட்டுட்டாங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல.
இல்ல ஆண்டி, எங்க வீட்டுல சாப்பாடு கம்மியா தான் செஞ்சோம், அதனாலதான் சொல்லல ஆண்டி யாருக்கும்.
என்ன சாப்பாடு கம்மினா இவ்வளவா செஞ்சீங்க? எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 2 சேரு 3 சேரு அரிசினாலும் போட்டு சாப்பாடு செஞ்சிருப்பீங்கல்ல?
ஏன் ஆண்டி, எங்க வீட்டுல படி இல்லாம இருக்கு? சேர்ல அளந்து போடுவாங்க. நாங்க படியில தான் அளந்து போட்டோம்.
என்னடி சொல்ற? படியில தான் எல்லா பேரும் அளந்து போடுவாங்க.
அப்ப நீங்க தான் 2 சேரு 3 சேருன்றீங்க. நான் 2 சேரு 3 சேர போய் அந்த சுடுதண்ணிக்குள்ள போட்டு இலவ விடுறதுக்கா?
ஏன் நான் அதை சொல்லலப்பா. அந்த படி இருக்குல்ல, அதுல ஒரு படி போட்டா ஒரு சேரு, 2 படி போட்டா 2 சேரு, இத சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னமோ எனக்கே வந்து
உங்களுக்கு படின்றது தெரியுமா தெரியாதா?
எனக்கு படின்றது தெரியும், இது எப்படி தெரியாம இருக்கும்?
அப்ப அமைதியா அப்படி சொல்லிருக்க வேண்டியதானே?
என்ன
சேரு சேரு அப்படின்னா என்ன, உட்கார்ந்துருக்க சேருன்னு நினைச்சேன்.
நான் மட்டுமா அதை சொல்றேன்? இந்த ஊரு உலகமே தான் சொல்லுது, இந்த நாடு முழுவதும் அதைத்தான் சொல்லுது.
நாடு வந்து என்கிட்ட சொல்லல, வேளாங்கண்ணி தான் என்கிட்ட சொல்றீங்க. சொல்லுங்க ஆண்டி, எதுக்கு வந்தீங்க?
அதான் சொன்னாங்க பக்கத்துல, நீ டெய்லி பிரியாவுக்கு காயெல்லாம் வாங்கி கொடுப்பேல, அவங்க வீட்டுல வளைகாப்பு நினைச்சு உன்கிட்ட சொல்லலையான்னு இலக்காரமா என்னைய பார்த்து கேட்டாங்க. அதான் உன்கிட்ட கேட்டு போலான்னு தான் என்னையவே இப்படி வச்சு செய்யற நீயே.
அதுதான் ஆண்டி, எங்க வீட்டுல நாங்க கம்மியாதான் சாப்பாடு செஞ்சோம். பக்கத்து வீட்டுல மட்டும் சொன்னோம். உங்களுக்குலாம் சொன்னா கொஞ்சம் அதிகமா செலவாகும், அதனாலதான் சொல்லல ஆண்டி. நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரி சரி, நான் அந்த பக்கம் போகும்போது கூப்பிட்டு காய்கி வாங்கிட்டு வர சொல்லிடாத, குதம்பிடுவேன்.
ஏன் ஆண்டி, என்கிட்ட நேத்து வச்ச புளிசோறு இருக்கு, ஒரு சட்டி கொண்டு போறீங்களா?
அந்த புளிசோத்தை கொண்டு போய் நாய்க்கு போடு, நான் போயிட்டு வரேன். நான் என்ன நாய் நான் பார்த்தேன்?